Welcome to Meena vlogs. இன்றைக்கி நம்ம மீனா விலாக்ஸில் ஆட்டு ரத்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நம்ம ரத்தம் வாங்கிட்டு வந்த உடனே அதில் ஏதாவது தூசி இருக்கான்னு பார்க்கணும். அதில் ஆடோட முடியெல்லாம் இருக்கும். அது லைட்டாக பார்த்துட்டு ஒரே ஒரு டைம் லைட்டாக இந்த மாதிரி தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒரு ஆறு பச்சை மிளகாவை நீராக ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் அதில் நிறையா வெங்காயம் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த பொரியலுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்துக்கும் போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து அது கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ரத்தம் வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கும். அதை நம்ம கையிலேயே குட்டி குட்டியாக உடச்சி விட்டுறணும். அதை நல்லா உடச்சி விட்ட பின்னாடி அதை எடுத்து இந்த வெங்காய பொரியலில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு ரெடியானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி துருவின தேங்காய் எடுத்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டு ஸ்டேஜ் வந்துட்டோம். இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகுத்தூள், சீரக மிளகு இருக்குல்ல, அதை வந்து இதில் நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சம் உப்பு பத்தாதனால உப்பும் சேர்த்துக்கிறேன். அதோட நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நம்ம இது ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா டேஸ்டான சுவையான சாஃப்டான பிளட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மீனா விலாக்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான ரெசிபிஸோட அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். தித்திக்கும் தமிழ் போல் தித்திப்பாய் இருப்போம். டாடா பாய்.